ஹாய், இது பார்ட் 1 வீடியோவோட கண்டினியூஷன் தான். பார்ட் 1 வீடியோ இந்த வீடியோவோட கடைசியில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதுளை வந்து நான் மேரேஜ் முடிஞ்சு வரச்சில் ஒரு 1.5 அடி ஹைட்டில் ரொம்ப குட்டி மரம். அப்போ தான் வந்து விதையிலேருந்து தான் இது வந்து வளர்ந்துருக்குது. வேற ஒரு இடத்துல நின்றுச்சாமா. என் ஹஸ்பண்ட் தான் வந்து அதை வந்து பிடுங்கி இந்த இடத்துல வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா நான் வரச்சில் குட்டி மரமாக நின்றுச்சு. நான் அப்புறமா வந்த பிறகு தான் கொஞ்சம் உரம் எல்லாம் வச்சு இந்த மரத்தை வந்து அடிக்கடி ப்ரூன் பண்ணி விட்டுட்டு இருந்தேன். ஒரு 1.5 இயரில் வந்து ஒரு 1-2 ஃப்ரூட் வந்து வைக்க ஆரம்பிச்சுது. அதுக்கு பிறகு வந்து நான் இந்த மரத்தை வந்து அதிகமாக ப்ரூன் பண்ணி விட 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 அதிகமாக தழுவெல்லாமே வந்துச்சு, பூவெல்லாம் வந்து பிஞ்செல்லாமே பிடிச்சிது. மாதுளை மரத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்குன்னா கண்டிப்பாக அடிக்கடி ப்ரூன் பண்ணி விடுங்க. ஒருக்கா காய் காய்ச்சி பறித்து அறுவடைலாம் பண்ண பிறகு அதிகமாக இதை ப்ரூன் பண்ணி விடுங்க. 2 கொப்பை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாமே ப்ரூன் பண்ணி விடுங்க. நான் ப்ரூன் பண்ணி விடச்சில அது ஒரு வீடியோவே உங்க கூட ஷேர் பண்ணுறேன். வருஷத்துக்கு 2 வாட்டி இது வந்து காய் தருது. ஒரு காய்ப்புக்கு 10 கிலோ காய் வந்து நான் இது வரைக்கும் பறிச்சிட்டேன். அதுக்கு மேலேயே தான் பறிச்சிருப்பேன். ஒரு அப்ராக்சிமேட்டாக 10 கிலோ நான் பறிச்சிருப்பேன். இது வந்து ரோஜா செடி. இங்கே உள்ள மண்ணுக்கு வந்து அதிகமாக வந்து ரோஜா செடி வளர்றதில்ல. நான் இதுக்கு முன்னாடி ஒரு 10 ரோஜா செடிக்கிட்ட இந்த பேக்கில் வச்சுருக்கேன். ஆனால் அது வந்து ரொம்ப வளரவே இல்லை. இந்த ரெண்டும் தான் நிற்குது. நிறைய வந்து காஞ்சி காஞ்சி போயிடுச்சு. அப்புறமா இது வந்து கற்பூரவல்லி, என்னோட பாப்பாக்காக வேண்டி கற்பூரவல்லி, அப்புறமா துளசி, தூதுவளை இது எல்லாமே வச்சு வளர்த்துட்ருக்கிறேன். அவளுக்கு வந்து கருப்பட்டி காப்பி போடச்சில இதில் ஒரு இலை, அப்புறமா தூதுவளை, அப்புறமா துளசி, இதில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் கிள்ளி போட்டு காஃபியாக ப்ரிப்பேர் பண்ணி அவளுக்கு வந்து பாட்டிலில் ஊற்றி ஃபீட் பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு வந்து அத்தி மரம். இந்த அத்தி மரம் மட்டுமே ஒரு 4-5 வச்சு ஃபெயிலியர் ஆகிருக்குது. இது வரைக்கும் நான் தரையில் தான் வச்சுருக்கேன். இது வந்து என்னோட ஹஸ்பண்டோட ராசிக்கு வச்சு வளர்க்கணும் அப்படின்லாம் யூடியூப்பில் பார்த்தேன். அதுக்காக வேண்டி இல்லை, இது எனக்கு வச்சு வளர்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. இந்த வாட்டி நான் கார்டனில் இது வாங்கும் போச்சுல வெறும் குச்சி மட்டும்தான் இருந்துச்சு. ஒரு 20 or 30 ருபீஸ்க்கு சொல்லிட்டு தான் தந்தாங்க. இதுக்கு முன்னாடி காஸ்ட்லியாக 150 இந்த ரேட்டுக்கு வாங்கி வச்சுருக்கேன். அது எதுவுமே தழுக்கலை. இது வந்து நான் பேக்கில் வச்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு இந்த வாட்டி ஃபஸ்ட் டைம் பேக்கில் வச்சேன். அழகாக சூப்பராக தழுத்து வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பிறகு தரையில் வந்து வைக்கணும். இது வந்து எங்கள் வீட்டில் நிற்கக்கூடிய ஆரஞ்சு மரம். என்னோட மேரேஜ் முடிஞ்ச ஒரு 2 மந்த்ஸில் வந்து மரம் எல்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருந்துச்சு. ஹஸ்பண்ட் சொன்னாங்க வீட்டை சுற்றி நிறைய பழ மரங்கள் வைக்கணும், வீட்டை சுற்றி வரச்சில பழங்கள்லாம் பறிக்கணும், அந்த மாதிரி ஒரு பிளான் இருந்துச்சு. அப்போ வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் ஒரு கார்டன் போயிருந்தோம். அங்கே தான் இந்த ஆரஞ்சு மரம், அப்புறமா அதுக்கு பின்னாடி நிற்க சப்போட்டா, இந்த ரெண்டுமே ஃபஸ்ட் டைம் நாங்கள் வாங்கினோம். இதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டாக நாங்கள் மேரேஜ் முடிஞ்சப்போ நாங்கள் வச்ச மரம்.
இது வந்து இந்த சப்போட்டா, இது வந்து நிழல் விழுந்துட்டனால அந்தளவு ஈல்டு எதுவுமே பெருசாக இருக்காது. அதுக்காக வேண்டி தான் இன்னொரு சப்போட்டா வாங்கி ஃப்ரண்டில் வச்சுருக்கோம். இது வந்து வீட்டோட சைடில் வந்து இது நிற்குது. இந்தளவு வெட்ட மனம் இல்லை, அதனால அப்படியே விட்டுருக்குறோம். நெக்ஸ்ட்டு வந்து வீட்டில் நிறைய செம்மரம் தான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தோம். வீட்டை சுற்றி ஃபுல்லாகவுமே செம்மரம் தான் வச்சுருந்தோம். ஒரு 25 மரம் கிட்ட வீட்டை சுற்றி மட்டுமே வச்சுருப்போம். நிறைய வந்து போயிடுச்சு, நிறைய வந்து பட்டு போயிடுச்சு, நிறைய வளராமல் போயிடுச்சு. இப்போ ஒரு 10 மரம் கிட்ட இருக்குது. இப்போ கொஞ்சம் பெரிய ஒரு வச்சு 3 வருஷம் ஆகுறதுனால கொஞ்சம் பெரிய மரமாக வந்திருக்குது. இந்த மரம் வந்து வேப்ப மரம் இல்லை சாதா மாமரம் அந்த மாதிரிப்பட்ட மரம் மாதிரி ஸ்டெடியாக நிற்காது. வளர்ச்சிலே வந்து கம்பு வச்சு கட்டி தான் வளர்க்கணும். வளர்ந்த உடனே இது கொப்பு வந்து வெயிட்டு ஜாஸ்தினால கீழே அப்படியே படுத்துரும். கம்பு வச்சு தான் கட்டி வளர்க்கணும். சைடில் உள்ள கொப்பு எல்லாமே கட் பண்ணி விட்டு கட் பண்ணி விட்டு தான் வளர்க்கணும். இதோட பெனிஃபிட் என்னென்னா இதோட உட்டு தான் வந்து பெனிஃபிட். இது வந்து அவுட்டர் லேயர் வந்து கொஞ்சம் ஒயிட்டிஷாக கொஞ்சம் ஐவரி கலரில் இருந்த மாதிரி இருக்கும். உள்ளுக்கு வந்து ரெட் கலரில் இருக்கும். அதுதான் வந்து சேல்ஸ் பண்ண முடியும். இது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய துளசி செடி. நிறைய துளசி செடி நின்றுச்சு. ஹஸ்பண்ட் வந்து நிறைய அடைஞ்சிருக்கு, பாம்பு வந்து அடைஞ்சிருன்னு சொல்லிட்டு நிறைய கட் பண்ணி போட்டாங்க. இது வந்து நம்ம வந்து கிழங்கு குச்சி ஊனி வச்சோம் இல்லையா, அந்த கிழங்கு குச்சி இப்போ தான் வந்து தழுவி விட்டுருக்குது. இது வந்து பன்னீர் கிரேப்ஸ் தான். நான் வந்து இது ஒரு கார்டன்லேருந்து வாங்கி வச்சுருந்தேன். கொஞ்ச நாளாக தழுக்காமலே இருந்து இப்போ வந்து நல்லா தழுவெல்லாமே விட்டுருக்குது. இதுக்கு வந்து இனி வந்து ஃப்யூச்சரில் ஒரு பந்தல் போட்டு அதில் வந்து படர விடணும். வீட்டோட ஃப்ரண்ட்ல வந்து ஒரு பலாமரம் நிற்குது. இப்போ இது பின்னாடி வந்து ஒரு பலாமரம் வச்சுருக்கோம். இது வந்து செம்பருத்தி வறுக்கை. இது வந்து போன வாட்டி வெள்ளம் வந்துச்சுல டிசம்பர் 15, அந்த டைம்ல தான் நாங்கள் இந்த மரம் வந்து வச்சு விட்டுருந்தோம். கரெக்டாக 1 இயர் ஆக போகுது. வச்ச உடனே தழுவெல்லாமே பிடிச்சி நல்லா பெரிய மரமாக வந்துடுச்சு. பேக் சைடு கொஞ்சம் பள்ளம்னால என்னோட கழுத்தளவுக்கு பின்னாடி எல்லாமே தண்ணி நின்றுச்சு. நான் வந்து இந்த பலா மரம்லாம் போயிடும், அழுகி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிருந்தோம். பார்த்தா ஒரு நாளிலே தண்ணி வந்து கொஞ்சம் வடிஞ்சிருச்சு. நல்ல வேளை ஒரு 2 டேஸ் எல்லாம் கட்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பலாமரம் எல்லாம் போயிருக்கும். ஏன்னா மூட்டில் வந்து அதுக்கு தண்ணி கட்டக்கூடாது. இது வந்து பின்னாடி நிற்கக்கூடிய செம்மரங்கள். வீட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு 2-3 செம்மரம் நல்லா பெருசாக நிற்குது. இது வந்து வாட்டர் ஆப்பிள், இன்னும் காய்க்க ஆரம்பிக்கலை. இதுவும் வச்சு கொஞ்சம் நிறைய நாள் ஆகிடுச்சு. வச்சிருந்த நாளுக்கு வந்து இது வந்து காய்ச்சிருக்கணும். இது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மண் வந்து சரி கிடையாது. வீடு வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி இது வந்து கொஞ்சம் பள்ளமான இடமா இருந்ததுனால கொஞ்சம் வீடு எல்லாமே ஒசரமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த பாறை பொடியை வந்து வீட்டை சுற்றி வந்து அடித்து போட்டிருக்காங்க. அதனால எந்த செடி வச்சாலுமே ரொம்ப தோண்டி கல்லெல்லாம் எடுத்துட்டு அந்த மாதிரி தான் நான் வைப்பேன். அதனால தான் வச்ச செடி எல்லாமே நிறைய ஃபெயிலியர் ஆகிரும். அப்படியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வச்சு வளர்த்த மரங்கள் தான் இது எல்லாமே. இன்னைக்கு எல்லாமே காய்ச்சி பலன் தரும் போச்சுன்னா எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. இது வந்து துளசி மாடம் தான். துளசி மாடத்தில் எதுக்கு வந்து டிராகன் செடி வச்சுருக்கேன்னா, எங்கள் வீட்டில் இருக்க டாமி வந்து அதில் தான் யூரின் பாஸ் பண்ணணும். இதுக்கு முன்னாடி துளசி செடி தான் வச்சுருந்தேன். அதில் வச்சு எந்த பிரயோஜனமும் இல்லாதது மாதிரி இருந்துச்சு.
அதனால வந்து இப்போ நான் வந்து அதில் டிராகன் செடி வச்சு விட்டுருக்கேன். இது வந்து பின்னாடி ஒரு மாதுளை நிற்கி, இது வந்து நல்லா ரெட் கலர், முன்னாடி நிற்கிறது ஒயிட்டு, அது வந்து நாட்டு வெரைட்டி. இது வந்து உள்ளுக்கு ரெட் கலர், இது வந்து இதுவும் நாட்டு வெரைட்டின்னு தான் நினைக்கிறேன். இது வரைக்கும் இன்னும் காய் பிடிக்கலை. ஆனால் அதில் வந்திருக்க பூ வந்து நல்லா ரெட் கலரில் வந்துருந்துச்சு. அதனால நாங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணோம் இது வந்து ரெட் கலர் தான் சொல்லிட்டு. இது வந்து என்ன வெரைட்டி மாமரம்னா களப்பாடி. 2 மாங்காய் இது வரைக்குமே காய்ச்சிருக்குது. மாங்கன்னு வளர்ந்துருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து ஆல்ரெடி 3 மாமரம் வச்சு ஃபெயிலியர் ஆயிருக்குது. இது வந்து 4வது மாமரம். ஒவ்வொரு மாமரமும் ஃபெயிலியர் ஆகும் போச்சுலையும் நான் வந்து கவலைப்பட மாட்டேன். இனி நெக்ஸ்ட் அடுத்து வச்சுக்கலாம், அடுத்து கண்டிப்பாக வச்சு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வாங்கி வைப்பேன். அது கண்டிப்பாக ஏதாவது ஒன்று கிளிக் ஆகிரும், அதுவுமே வளர்ந்துடும். இது வந்து கீரை செடி, சுகர் கீரைன்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டு ஆண்டி கொடுத்தாங்க. அதை தான் நட்டு வச்சு நல்லா வளர்ந்துருக்குது. சீத்தா மரத்தில் வந்து 2 சீத்தாப்பழம் பழுத்து போய் இருந்துச்சு. அதை தான் வந்து நானும் ஹஸ்பண்டும் பறிச்சிட்டு இருந்தோம். நல்லா பழுத்து போய் இருந்ததுனால கீழே உளுந்ததுமே உடஞ்சி போச்சு. நம்மளோட தேன் கூடு இப்போ எப்படி இருக்குன்னா கொஞ்சம் இப்போ பெருசாக கட்ட ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் நல்லா பெருசாக கட்டினதுமே எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு காளான் வந்து வீட்டில் வந்து முளைச்சிருக்குது. அது வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.